வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டை travel டிக்கெட் புக் பண்ணுறதுக்கோ இல்லை ஹோட்டலில் ரூம் புக் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி தேவையில்லாத இடங்களில் பயன்படுத்திட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி தேவையற்ற இடங்களில் உங்களுடைய ஆதார் கார்டை ஐடென்டிஃபிகேஷனாக பயன்படுத்துறதுனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் பல பாதிப்புகள் வரும் வாய்ப்பு இருக்குது. ஆதார் கார்டு அப்படின்றது ஒரு கார்டு இல்லைங்க. உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய பாஸ்புக் டீட்டெயில்ஸ், உங்களுடைய bank டீட்டெயில்ஸ், உங்களுடைய கைரேகைகள், உங்களுடைய கருவிழிகள் உட்பட நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க ஒரு கார்டு. இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இருக்க இந்த கார்டை நீங்கள் தேவையற்ற இடங்களில் பயன்படுத்துறது மூலிமா
உங்களுக்கு தெரியாமல் உங்கள் ஆதார் கார்டை பயன்படுத்தி ஒரு லோன் வாங்க முடியும், போலி சிம் கார்டு வாங்கலாம். ஸோ இது உங்களுக்கு தெரியாமல் நடக்கிறதுனால உங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியாது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கூட ஏற்படும். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்சளவு உங்களுடைய ஆதார் கார்டை அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கு ஆதார் கார்டு பயன்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலுமே
நம்மளுடைய ஆதார் கார்டு வெப்சைட்டில் போனீங்கன்னா மாஸ்க்டு ஆதார் அப்படின்னு ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாஸ்க்டு ஆதார் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறது மூலிமா எங்கெல்லாம் உங்களுக்கு இந்த ஆதார் கார்டு கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுதோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த மாஸ்க்டு ஆதார் கார்டை கொடுக்க முடியும். மாஸ்க்டு ஆதார் கார்டுன்றது ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய நார்மல் ஆதார் கார்டுக்கும் மாஸ்க்டு ஆதார் கார்டுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாஸ்க்டு ஆதார் கார்டில் உங்களுடைய 12 இலக்க ஆதார் எண்ணில் முதல் 8 இலக்க எண்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கும். கடைசி 4 இலக்க எண்கள் மட்டும்தான் அதில் தெரியும். ஸோ இதனால் உங்களுடைய ஆதார் எண் முறைகேடாக பயன்படுத்துகிறத தவிர்க்கப்படும்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை நான் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய மதிப்பிற்குரிய கருத்துக்களை கமெண்ட்டில் எழுதுங்க. இது போல் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்ம Telegram லிங்கை யூஸ் பண்ணி Telegram குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.